அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீபா. ஸ்டேட் ஹைவே அட்ஜாயினில் ஒரு ப்ராப்பர்ட்டி தேடிட்டுருக்கீங்களா? கொங்கணாபுரம் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் நம்மளுடைய இடம். ஒரு வயல் தாண்டினதுக்கப்புறமே அடுத்து நம்ம வயல் ஸ்டார்ட் ஆகுதுங்க. லேஅவுட் அமைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். ப்ராப்பராக லேஅவுட்க்கு என்னென்ன வசதிகள் பண்ணணுமோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கரெக்டாக பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா மட்டம் அடித்து ரோடு பிரித்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பார்க்கக்குள்ள இன்னுமே ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சதுரடி ரெண்டாயிரம் ரூபாய் கஸ்டமர் வேண்டார் விலை சொல்கிறாங்க. நேரில் வாங்க, உட்காந்து ரேட்டு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை இது போல் நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எனக்கு இந்த பகுதியில் இடம் வேணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவிலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுகளுக்கு நான் பதிலளிக்க தயாராக இருக்கேன். உங்களுடைய ஆதரவால் நம்ம சேனல் பல வெற்றிகளை கடந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு சூப்பரான சொத்துக்களை வாங்கி கொடுத்துட்ருக்கோம். சந்தோஷமான நிகழ்வு உங்களுக்கும் நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.